வணக்கம். என்றும் ஓர் காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைய தினம் ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் செவ்வாய்க்கிழமை இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கின்றார். யாழ் கைலாச பிள்ளையார் கோவிலடியை சேர்ந்த தங்கவேல் விவுசன் வயது 28 என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர் இருப்பினும் 2 வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால நேற்றைய தினம் தனது வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கின்றார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இளைஞனுடைய மரணத்தோடு சில விடயங்கள் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. வடக்கு மாகாண பொறுத்த வரைக்கும் அண்மை காலமாக வேலையில்லா பட்டதாரிகள் பல போராட்டங்களை பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். தங்களுக்கு வேலை தருவதாக வாக்குறுதி அளித்த அரசு இன்னும் மௌனம் காப்பது ஏன் என்ற கேள்வியை பட்டதாரிகள் தொடர்ச்சியாக எழுப்பி வருகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து சுமார் 4 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றன. பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை கிடைத்தும் சுமார் 2.5 மாதங்கள் முடிவடைந்திருக்கின்றன. ஆனால் வேலையில்லாத பட்டதாரிகள் விடயத்தில் இதுவரை அரசின் எந்த ஒரு சிறப்பு முன்னேற்றமும் இடம்பெறவில்லை என்று சொல்லி அவர்கள் சாடி இருந்தார்கள், ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்திருந்தார்கள். அதே சமயம் ஜனாதிபதியினுடைய யாழ் வருகையொட்டியும் அவர்கள் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். தங்களுக்கு உரிய வேலை வேண்டும் என்று சொல்லி பல வருட கனவு வரும் கனவாகவே போய்விடுமா, எமக்கான வாழ்க்கையை நாம் இப்போது வாழ்வது, அழிக்காதே அழிக்காதே எமது எதிர்காலத்தை அழிக்காதே, வயது ஏறுவது வாழ்க்கை போகுது, வேலை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளையும் தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து ஒரு தகுந்த வேலை கிடைக்காமல் தாங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி தமக்கான வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றையும் அனுப்பியிருந்தார்கள் இந்த வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள். அவற்றோடு படித்ததுக்கு தகுந்த வேலை வேண்டும் என்று சொல்லியும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இன்றைய தினம் இந்த இளைஞனுடைய அதாவது மன உளைச்சல் காரணமாக தன் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை என்பதற்காக இந்த இளைஞன் உயிரை மாய்த்திருக்கின்றார். இந்த விடயங்கள் இன்றைய தினம் அனைவராலும் கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக பேசு பொருளாக மாறியிருக்கின்றது.